ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ கன்னி ராசி 2025 புத்தாண்டு ராசி பலன், ராஜ வாழ்க்கை உறுதி. கண்டிப்பாக கடந்த வருடம் நீங்கள் பட்ட கஷ்டம், பட்ட அவமானம், நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் பலன் உண்டு. கடந்த சில வருடங்களாகவே பல பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பீங்க. சில சூழ்நிலைகளை யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்ற ஒரு மனக்குழப்பம், சிலருக்கு வாழ்க்கையே வெறுக்கக்கூடிய அளவிற்கு ஏமாற்றங்களும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சிருப்பாங்க. நிச்சயமாக இந்த ஆண்டு அது நீங்கும், நல்ல முன்னேற்றம் உண்டு. வருட முற்பகுதி முன்பின் இருந்தாலும் கூட பிற்பகுதி நீங்கள் எதிர்பார்க்குறத விட பிரமாதமாக இருக்கும். நல்ல மாற்றங்கள் இருக்கும், நல்ல வெற்றி பெறுவீங்க, பேர் புகழ் கிடைக்கும், வருமானம் நல்லாயிருக்கும், குடும்பத்தின் ஒத்துழைப்பு கிடைக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, வாக்கு சாதுரியம், புகழ் பெறுவது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறதுன்னு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப நற்பலன்கள் நிச்சயமாக கன்னிராசிக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். புதுவிதமான முயற்சிகள் இந்த ஆண்டு மையப்பகுதிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்குறத விட பெட்டராக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடந்த வருடம் புதுவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு பல தடைகளை சந்திச்சிருப்பீங்க. எவ்வளோ ஏமாற்றங்கள் இருந்திருக்கும், அடிமேல் அடி விழுந்திருக்கும், சறுக்கல்கள் இருக்கும். ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது ஒரு உத்வேகத்தோடு தான் செய்வீங்க. ஆனால் போக போக அதில் அந்த தாமதம், அதில் ஒரு விதமான ஸ்லோனஸ், அந்த தடைகள் உங்களுக்கு தைரியத்தை குறைச்சி சில விஷயங்களில் புதுவிதமான முயற்சியை கூட கடந்த காலகட்டம் எடுத்திருக்க மாட்டீங்க. எவ்வளோ யோசனை இருந்திருக்கும், எவ்வளோ திட்டமிடுதல் இருந்திருக்கும். பட் அதை சரியான முறையில் அதை சரியான விஷயத்தை கொண்டு போகாத பல தடைகளை சந்திச்சிருப்பீங்க. நண்பர்கள், இளைய சகோதரம்னு உங்களுக்கு ஏராளமான தடைகள் இருந்திருக்கும். உங்களுடைய உயிர் நண்பரே உங்களுக்கு எதிரியாக மாறி இருக்கலாம், அல்லது உயிர் நண்பரை நம்பி ஏமாந்துருப்பீங்க. சகோதரம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் செய்யலாம் இளைய சகோதரத்துக்கு, ஆனால் பெரிய அளவுக்கு அவங்களால உங்களுக்கு நன்மை என்பது கிடையாது. ஒரு விதத்தில் பல கஷ்டங்கள் இருந்தாலும் துளியும் வெளியே தெரியாமல் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க கடந்த காலகட்டம். அதாவது 1000 கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் அது யாருக்கும் தெரியாத அளவுக்கு தனக்குள்ளே மூடி மறைச்சிருப்பீங்க. எவ்வளோ மனவேதனை, எவ்வளோ மன கஷ்டம், மனக்கசப்புன்னு கடந்த ஆண்டு அவ்வளவு கஷ்டங்கள் நிச்சயமாக உங்கள் மனசுக்குள்ளே இருந்து தான் இருக்கும். ஆனால் அது வெளியே தெரியாது, துளி கூட வெளியே தெரியாது. நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும். மற்றவங்களால் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்களை அறிஞ்சிருக்க முடியாது. உடல் அளவிலும் சரி, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்திருக்கலாம், ஹெல்த் இஷ்யூவே உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வண்டி வாகனங்கள் அமையிறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. வாகனம், புதிதாக வாகனம் வாங்குறது, வீடு மாறுறது, அல்லது வீடு கட்டுறது, வீட்டை புதுப்பிக்கிறது, வாகனத்தை மாற்றி அமைக்கிறது, வாகனம் பழுது நீக்கி புதுப்பிப்பது அப்படின்ற மாதிரியான வேலைகள் சிறப்பு. சுகமேன்மை சிறப்பாக இருக்கும். அதாவது தேவைகள் பூர்த்தியாவது, நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாளாக ஒரு விஷயத்தாக்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, அது நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் விருப்பப்படி உங்களுடைய தேவையின்படி அது நல்லபடியாக நடக்கும் அப்படி சொல்லலாம். அதனால் வந்து சுகமேன்மை சிறப்பு. கன்னிராசி தான் நினைத்ததை அடையக்கூடிய அற்புதமான காலம் இது. அதன் மூலம் சிறப்பு. மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சூப்பராக இருக்கும். கடந்த காலகட்டத்தை விட இந்த காலகட்டம் இந்த வருடம் அவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு வெளியூர் செல்லணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்க அல்லது அங்கேருந்து ஒன்றும் பெரிய நிறைவு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மன நிறைவு, மனக்குழப்பம் நீங்கும் நிச்சயமாக. அதனால் வெளியூர் வெளிநாடு பயணம் சிறப்பான பலனை தரும். ஒரு விதத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். கலைத்துறை, விளையாட்டுத்துறை, ஒரு விதமான முயற்சிகள்லையும் வெற்றி பெறுவீங்க, புகழ் பெறுவீங்க. தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். தாயார் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. பலன்கள் உண்டு. அதே மாதிரி இந்த காலகட்டம் பிள்ளைங்களால் பிள்ளைங்களுடைய தேவை, பிள்ளைங்க படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், பிள்ளைங்களுடைய எதிர்காலம், அந்த மாதிரி உங்களுக்கு இருந்தும் அந்த குழப்பம் கவலை நிச்சயமாக முற்றிலும் விலகும். அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, அவங்க படிப்பு சார்ந்த விஷயமா ஒரு பிரச்சனை இருந்தது, அதுக்கு நல்லது ஒரு தீர்வு. அவங்க படிப்பு சார்ந்த விஷயம் நல்லாயிருக்கும். அல்லது அவர்களுடைய எதிர்காலத்தை நினச்சி மனதில் போட்டு கவலை, நம்மளே இவ்வளோ கஷ்டப்படுறோம், பட் நம்ம பசங்களாவது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதுக்கு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை நடந்துக்கவும் செய்வாங்க. அது நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பிள்ளைங்களோட சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். காதல் வயப்படுறது இந்த காலகட்டம் முறை தவறிய காதல், அதாவது ஒன்று வயதில் மூத்தவங்க இல்லை மதம் மாறி அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதனால் சிறிதளவு அலைச்சல் காண்றதுக்கான வாய்ப்பு, அவமானங்கள் எதிர்கொள்கிறது, விரயங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் கொஞ்சம் கவனமாக கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். பேர் புகழ் இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குலதெய்வம் கோவிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. ஓரளவுக்கு குலதெய்வ அருள் நல்லாவே கிடைக்கக்கூடும். வேலை சார்ந்த விஷயங்கள் இந்த கன்னிராசிக்கு அற்புதமாக இருக்கும். பலவிதமான வேலைகள் செய்வார்கள், சுறுசுறுப்பாக இருப்பாங்க. கடந்த காலகட்டத்தை காட்டிலும் இந்த காலகட்டம் இனிதாக அற்புதமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பாதிப்பீங்க. வேலையில் இருந்த துன்பம் கஷ்டங்கள் வருட மையப்பகுதிக்கு பிறகு கன்னிராசிக்கு ஒரு ராஜ வாழ்க்கை காலம்தான். அதன் பிறகு அவர்கள் எண்ணியது எல்லாமே நடக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கே ஒரு பெட்டர் ஃபீல் இருக்கும். ஓரளவுக்கு பரவாயில்லை, மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு சீரான நிலை, ஒரு விதமான மனக்குழப்பம் மன பயம் நீங்கி தைரியம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். சுப கடன், வீட்டில் சுப காரியங்கள், சுப கடன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நல்ல விசேஷம். அல்லது பயணங்கள், வெளியூர் வெளிநாடு சுற்றுலா, கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, புனித யாத்திரை போயிட்டு வர்றதுன்னு செலவுகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். மற்றபடி வந்து இந்த கன்னிராசிக்கு சூப்பர். வேலை சார்ந்த விஷயங்கள் சூப்பராக இருக்கும். ஹெல்த் இஷ்யூ ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் இனி தெளிவாகும், படிப்படியாக சரியாகும் அப்படின்னு சொல்லலாம்.
வாழ்க்கை துணை அப்படின்ற விஷயம், தொழில் கூட்டாளிகள், பங்காளிகள் அப்படின்ற விஷயத்துக்கிட்ட நீங்கள் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிறது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு இதை செய்வாங்க அதை செய்வாங்க, எனக்கு உறுதுணையாக நிற்பாங்க தான். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அவங்களால ஈடு கொடுத்து உங்களுக்கு வர முடியாது. நீங்கள் வந்து கொஞ்சம் வேகமாக இருக்கிறத குறைச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி தொழில் கூட்டாளிகளோட கூட வந்து வாக்குவாதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அதில் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து வாழ்க்கை துணை அவர்களால் முடிஞ்சது உங்களுக்கு உண்மையாக தான் இருப்பாங்க. அந்த விஷயம் நல்லாயிருக்கும். இந்த சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய தொடர்பு, நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கான அந்த பிரதிபலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா கடந்த காலகட்டம் இருந்தும் அந்த ஒரு விதமான ஆசைகள் நீங்கும். யாருக்கிட்டையும் எது எதிர்பார்க்க, ஏன்னா கடந்த வருடங்கள் வாழ்க்கை துணை ஒரு விதத்தில் திருமண தடை இருந்திருக்கலாம். அது உங்களுக்கு கண்டிஷன் பல விஷயம் இருந்திருக்கும். இது இது இப்படி இப்படின்னு அந்த கண்டிஷன் எல்லாம் நீக்கிட்டு எனக்கு கல்யாணம் ஆனால் போதுங்க அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. சில திருமண வாழ்க்கை துணையுடன் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இப்போ சேர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு மையப்பகுதிக்கு பிறகு இருக்குது. அதெல்லாம் அதே மாதிரி திருமண வாழ்க்கை அமையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு விதத்தில் அனுசரணையாக உங்களை அனுசரித்து போவாங்க. நீங்கள் கொஞ்சம் அவங்கக்கிட்ட பொறுமையாக தன்மையாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. கோவத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி அந்த அதிர்ஷ்ட மேன்மை உண்டு. வண்டி வாகனங்கள், பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளியூர் வெளிநாடு தொடர்புகள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தொடர்புகள், பயணங்கள் சிறப்பு. கடந்த காலகட்டம் பயணத்தை மேற்கொள்ளணும்னு நினச்சவங்களுக்கு பயணம் பெரிய அளவுக்கு இருந்திருக்காது. அதாவது அவங்க ஒரு முடிவெடுத்தும் அதை சரியான முறையில் முடிச்சிருக்க முடியாது, தடைப்பட்டு நின்று போயிருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கும். பட் இனி கவலை வேணாம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அது நன்மையைத்தான் தரும். சரிங்களா? அதனால் இந்த கன்னிராசிக்கு அது நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் தந்தை, தந்தை வழி வர்க்கம், தந்தை உறவுகள் இந்த வருடம் முற்பகுதி ஓரளவுக்கு ஓகே. பிற்பகுதி சின்ன சின்ன விஷயங்கள் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உயர் அதிகாரிகள், உயர்ந்த மனிதர்களின் பழக்க வழக்கம், வயதில் மூத்தவங்க. உயர் அதிகாரினா நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கீங்க, ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் மதிப்பில் உயர்ந்தவர்கள், செல்வத்திலும் செல்வாக்கிலும் மிக உயர்ந்தவர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக, உங்களுக்கு சப்போர்ட்டாக, உங்களுக்கு அவங்க மூலயமா நன்மையும் கூட இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதில் கட்டாயமாக கவனம் தேவை. வருட பிற்பகுதி கட்டாயமாக கவனம் தேவை. நீங்கள் வந்து தொழில் வியாபாரம் செய்கிறீங்கன்னா போட்டிகள் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் கூடாது, நிதானம் வேணும். வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை காப்பாற்றக்கூடிய அந்த வன்மை உங்கள்கிட்ட இருக்குது. இருந்தாலும் தேவையில்லாத விஷயங்களில் வாக்குறுதி கொடுத்து சிக்கிக்க வேணாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. போட்டி போராமைகள் இருக்கும். அதாவது உங்களுக்கு ஒன்றும் அங்கே பெருசாக வரலனாலும் போட்டி போராமை பிடிச்சவங்களா இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். பட் அதை நீங்கள் பெருசாக பொருட்படுத்திக்க வேணாம். ஒரு விதத்தில் நன்மை தான். லாபமேன்மை இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு நிச்சயமாக வந்து உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு என்னவோ உழைப்புக்கான உயர்வு இருக்கும். மூத்த சகோதரம் இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் கிடையாது. அவங்களுடைய சுயநலமாக தான் யோசிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு காரியமாகணும்னா உங்களுக்கு உதவி செய்வாங்க, இல்லைன்னா உதவி கிடைக்காது. அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் பல அனுபவங்களையும் பல பாடங்களையும் கற்கக்கூடிய காலமாக இது இருக்கும். ஒரு விதத்தில் மூத்த சகோதரிடம் பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயங்களில், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க.
பண விஷயத்தில் பணத்தை கொஞ்சம் கரெக்டாக கவனத்தில் கொள்வது நல்லது. மற்றபடி வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு லாபம் மேன்மை உங்கள் உழைப்புக்கு ஏற்றது, அதில் குறை சொல்லிட முடியாது. விரயங்கள் அப்படின்றதும் கட்டாயமாக இருக்கும். ஏன்னா இந்த ஆண்டில் பொறுத்த அளவுக்கு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சின்னு எல்லா கிரகங்களையும் நகர்வும் இருக்குது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம ராசிக்கு கேது நகரக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, விரயம் செய்வதற்கான மனசு உங்கள்கிட்ட கம்மி. ஒரு விஷயத்தில் அவசரப்பட்டு செலவு பண்ணிட்டீங்கனாலும் அதை நினச்சி ரொம்ப கவலைப்படுவீங்க. அதனால் செலவு செய்வதில் கவனம் கட்டாயமாக தேவை. எடுத்தும் கவுத்துன்னு ஒரு முடிவெடுக்க வேணாம், நிதானமாக முடிவெடுங்க, அவசரப்படாதீங்க. செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது, ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஒரு விதத்தில் நீங்கள் செலவே செஞ்சாலும் அதை நினச்சி வருத்தப்படுவீங்க. அதுக்காகத்தான் இது வீணாக போச்சு, தெண்டத்துக்கு இவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணிட்டுமே அப்படின்ற ஒரு கில்ட்டி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தேவையற்ற விஷயங்களை செலவழிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆண்டு உங்களுக்கு ராஜ வாழ்க்கை உண்டு அப்படின்றது தான் வந்து உண்மை. கன்னி ராசியை பொறுத்த அளவுக்கு எந்த சூழ்நிலையையும் சாமர்த்தியமாக கையாளக்கூடிய தன்மை உள்ளவர்கள், எந்த நிலையையும் ஈஸியாக எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு திறமை படைச்சவங்க. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலையே பட தேவையில்லை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.